கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரா மாற போறாரு நம்மளோட நான் உனக்கு ஒரே கடவுள் என் அன்பின் தெய்வம் மோகன் சி லாசரஸ் ஐயா மாற போறாரா இல்ல நார போறாரா? USA prayer cruise, குரூஸ்னா என்னது? கப்பல். அமெரிக்காவில் இருக்கிற என்னது செப கப்பல். 2024ஆம் தேதி, 2024ஆம் வருஷம் ஜூலை 4ஆம் தேதியில என்ன ஆகுது? ஸ்டார்ட் ஆகுது. 7 நாள் உபவாசத்தோட என்ன பண்ண போறாங்க? காலையில 9 மணில இருந்து 6 மணி வரை உபவாச ஜபம். எங்க வச்சு பண்ண போறாங்கன்னா அந்த குரூஸ் கப்பலுக்குள்ள வச்சு உபவாச ஜபம். சரிங்களா? அதுக்கு வந்து நீங்க 50 பேர் என்ன பண்ணுங்க, புக்கு பண்ணுங்க அப்படின்னுட்டு ஐயா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, பாத்துக்கிடுங்க. அதுக்கு எம்பிட்டு துட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒன்றும் இல்லை. இந்த சூட் ரூமு, டீலக்ஸு, ஸ்டாண்டர்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்களும் நானும் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, ஐயா நாங்க வந்து ஊரை சுத்தி பார்க்க வந்திருக்கோம் ஐயா, எங்களுக்கு என்ன பண்ணுங்க, குளிச்சு விட்டு பேக்கை வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரூம் வேணும் ஐயா.
மோகன் சி லாசரஸ் அவர்கள் இப்போ கப்பலில் அமெரிக்கா போயின்னு இருக்காரு. அது பிரேயர் க்ரூஸ். அந்த பிரேயர் கப்பலில் பிரேயர் பண்ணிட்டு அமெரிக்கா போயின்னு இருக்காரு. அதனால தான் கல்யாண்குமார் அவர்கள் மனைவி மரித்தாங்க, ஜெஸ்ஸி அவர்கள். அந்த அடக்கத்துக்கு கூட அவரால் அடக்க ஆராதனைக்கு அவரால் வர முடியல. அதனால் வருத்தப்பட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தார் மோகன் சி லாசரஸ் அவர்கள். இப்போ அமெரிக்கா போயிருக்காரு. ஏன் போயிருக்காரு? அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது எல்லாருக்குமே. ஏன் திடீர்னு அமெரிக்கா போனோம்? இவர் வந்து இது ஸ்ரீலங்கா போயிருக்காரு, அப்புறம் இஸ்ரேலுக்கு அடிக்கடி போயிருக்காரு. அமெரிக்கா போனதா நான் கேள்விப்படலை. இப்போ புதுசாக அமெரிக்கா போயிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னால் இவருக்கு அமெரிக்காவிலேருந்து வர ட்ரஸ்ட்டுக்கு வர பணம் நிறுத்தப்பட்டு விட்டதுன்னு கேள்விப்பட்டேன். அந்த அமெரிக்கா பணத்தை திரும்பவும் கையாடல் செய்ய சென்று கொண்டிருக்கிறார் மோகன் சி லாசரஸ் அவர்கள். இந்த யோசனையை யாராலும் மறுக்க முடியாது. இதை ஆழமாக நம்ம சிந்தித்து பார்த்தால் இதனுடைய இந்த பயணத்தின் நோக்கமே இதுதான். மக்களை ஏமாற்றி இங்கே இந்தியாவில் காணிக்க பறிக்கிறாரு. வெளிநாடுகளிலிருந்து ட்ரஸ்ட் என்ற பேரில் வெளிநாட்டுகிட்டிருந்து ஆங்கிலேயர்கிட்ட, அதாவது இந்தியாவிலிருந்து போய் அமெரிக்காவில் செட்டில் ஆனவங்ககிட்ட இருந்து வாங்குவார், மற்றவங்ககிட்ட வாங்குவார். அவருடைய ஜபஸ்தலங்கள் அங்கே இருந்தாலும் இருக்கலாம். இது மாதிரி காசை வாங்குறாரு. அந்த காசுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு விடுது. அதுக்கு இப்போ அந்த காசு தொடர்ந்து வரணும். அதற்காக இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் மோகன் சி லாசரஸ் அவர்கள். இவருடைய தந்திரங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் ஒரு தந்திரக்காரர், தந்திரமாக செயல்படக்கூடியவர், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களை ஏமாற்றுபவர் இவர். சரி, இவ்வளவு நாள் வாங்கினீங்க, இவ்வளவு நாள் வந்து இருந்து எதை சொல்லி வாங்கினீங்க? ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு வாங்கினீங்களா? இல்லை ஏழைகளுக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி சொல்லிக் கொடுக்க போகிறோம் அதுக்காக வாங்கினீங்களா? எத்தனை வருஷமாக வாங்கினாலும் அது வேறு நமக்கு தெரியாது. இருந்தாலும் எதை சொல்லி வாங்கினீங்க, எந்த பாயிண்ட்டை சொல்லி வாங்கினீங்க, அந்த பாயிண்ட்டுக்காக சொல்லி வாங்கி அதுக்காக உண்டான வேலைகளை நீங்கள் செய்தீங்களா மோகன் சி லாசரஸ் அவர்களே?
எத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க? எத்தனை பேர் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் கோடிக்கணக்கான பேர் வீடு இல்லாமல் தெருக்கோடியில் இருக்காங்க. உங்களுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இன்னைக்கு உங்களுடைய பிரசங்கத்தை கேட்க ஏமாந்து கேட்டவர்கள் ஏமாந்து இன்னைக்கு தெருக்கோடியில பிளாட்பாரத்தில் தூங்குற நிலைமை தான். ஏன்னா எல்லாரும் இவர் பிரசங்கத்துக்கு அவரெல்லாம் அப்படியே பாக்கெட் நிறைய பைசா வச்சுக்கிறாங்களே, பேங்க் பேலன்ஸ் நிறைஞ்சு வழிதான் இவருடைய பிரசங்கத்தை கேட்கணும்ல. அதனால இந்த மாதிரி ஒரு ஏமாற்று வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் மோகன் சி லாசரஸ் அவர். இந்த மாதிரி ஒரு கோயம்புத்தூர்ல 6 மாசம் மேல ஒரு சர்ச்சு கட்டினார். யார்? பென்ஸ். இவருடைய பினாமி தான் அதெல்லாம். பென்ஸு மோகன் சி லாசரஸ் பினாமி. அப்பா அப்பான்றாரு பாருங்க. அவரு திருவிழா பண்ணும்போது வராரு, அப்பா அப்பா. இந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து மோகன் சி லாசரஸ் வருகின்ற டெஸ்டோட பணத்தை இந்த மாதிரி கட்டிடங்களை கட்டின்னு போறாரு. வீடு இல்லாத கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறது அவருடைய நோக்கமல்ல. கடவுளுக்காக கட்டிடங்களை கட்டி அதை வழிபாட்டு முறைகளாக மாத்துறாரு மோகன் சி லாசரஸ் அவர்கள். வழிபாட்டு தலங்களை ஆதரிக்கவில்லை இந்த வேதம் பைபிள். வழிபாட்டு தலங்களை கட்டிக்கொண்டு கைத்தட்டி கொண்டு என்ன எனக்காக பாட்டு பாடிக்கொண்டிரு என்று இயேசு கிறிஸ்து சொல்லவில்லை. அவர் சொல்லாததெல்லாம் தீவிரமா செய்யறாரு பாருங்க இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். எப்படி தீவிரமா செய்யறார், அதுவே முழு மூச்சா இறங்கி செய்யறாரு மோகன் சி லாசரஸ் அவர்கள். எல்லார்ட்டையும் காணிக்க என்ற பேர்ல காசு வசூல் பண்ணி ஒரு அழுது நீலி கண்ணீர் வடித்து நான் தான் பரிசுத்தவான், எனக்கு தான் பெரிய பவர் இருக்குது என்று குரங்கு வித்தைகளை காட்டி குரங்கு வித்தைகளை காட்டி இன்னைக்கு இந்த போலி போதகர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் காசை பறிச்சுட்டு இருந்து ஏழைங்க கிட்ட இருந்து வாங்கி பல பினாமிகளை ஏற்படுத்தி அவங்களுடைய சுகபோகத்தில் வாழ வைக்கிறார். காசு கொடுத்த காணிக்க போட்டவன் காணிக்க போட்டவர்களை கண்டுக்கிறதே இல்லை. இந்த இவருடைய ஏமாற்று வார்த்தைகளை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி போனதுதான் இங்கே நடந்த வேலை. அதனால் நண்பர்களே, இவர் ஒரு மக்களை ஏமாற்றி தன் சுகபோகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மோகன் சி லாசரஸ் அவர்கள், இவருடைய போலி முகங்கள் கிழித்தெறியப்பட வேண்டும், இவருடைய போலி செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும். நண்பர்களே, இந்த மாதிரி ஏமாளி கோமாளிகளை நம்பி நம்முடைய வாழ்க்கையை இனிமேலும் வீடடித்துக் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இந்த வேதமானது ஒரு தனி மனிதன் நீங்கள் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, செழிப்பாக, பணப்பற்றாக்குறை இல்லாமல் வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது பைபிள். அது ஒரு வாழ்வியல் புத்தகம். ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட பைபிள். நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், வியாதி இல்லாமல் இருக்க வேண்டும். வியாதிக்காக பணம் செலவு செய்து கொள்ளாமல், வியாதிக்காக பணத்தை விரயம் செய்து கொள்ளாமல் நம்முடைய சரீரத்தை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ரகசியங்களை மறைபொருளாக அங்கே எழுதி வைத்திருக்கிறார் இறைவன் இயேசு. இதை பற்றியெல்லாம் இதை பற்றி இப்படி இந்த விஷயத்தெல்லாம் அவர் சிந்திக்கிறது கிடையாது. மோகன் சி லாசரஸ் அவர்கள் கைத்தட்டுதான், பாட்டு பாடுறதும், சபை முக்கியம், சபை முக்கியம், வசனம் முக்கியம், வசனம் முக்கியம், பாட்டு முக்கியம், பாட்டு முக்கியம், ஜபம் முக்கியம், ஜபம் முக்கியம். இந்த பல போலி போதகர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் இந்த போலி நாயகன் மோகன் சி லாசரஸ் அவர்கள். எனவே இது போன்ற போலி திரைகளை நாம் கிழிக்க வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.